அனைவருக்கும் வணக்கம். குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக மக்களின் நன்மைக்காகவும் விவசாயிகளின் வாழ்வாதாரம் செழிக்கவும் தமிழக அரசு ரேஷன் கடைகளில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள தென்னை மர விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றவும் உள்ளூர் வணிகத்தை ஊக்குவிக்கவும் பாமாயில் இறக்குமதி ஒப்பந்த புள்ளியை ரத்து செய்துவிட்டு தேங்காய் எண்ணெய் கொள்முதலுக்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்றும் ரேஷன் கடைகளிலும் தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என்றும் தேங்காய் விவசாயிகள் வேண்டுகோளை விடுத்து வந்தனர். அதேபோல கேரளா, கர்நாடகா, தமிழக தென்னை விவசாயிகள் மத்திய அரசிடம் கொள்முதல் செய்த கொப்பரையை வெளி மார்க்கெட்டில் விற்கக்கூடாது என்றும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்த கோரிக்கையை முன்னிறுத்தியே தமிழக அரசியல் கட்சி தலைவர்களும் அரசுக்கு அறிக்கைகள் மூலம் கேட்டு வருகிறார்கள். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை எண்ணெய் மக்களுக்கு வழங்கினால் நம் நாட்டை சேர்ந்த சிறு குறு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் வலியுறுத்தி வருகிறார்கள். இதையடுத்து தமிழக அரசு இதற்கான முன்னெடுப்புகளை தொடங்கியிருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு முன்பு தொழில்துறை அமைச்சரான டி ஆர் பி ராஜா செய்தியாளர்களிடம் பேசும்போது, வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பாமாயிலுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்கிறது. இருந்தாலும் விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தேங்காய் எண்ணெய் மற்றும் கடலை எண்ணெயை நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். இந்த நிலையில்தான் இன்னொரு முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ரேஷனில் பாமாயிலுக்கு பதில் தேங்காய் எண்ணெய் வழங்கலாமா என்பது குறித்து ரேஷன் கார்டுதாரர்களிடம் கருத்து கேட்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாம். அதாவது ஒரு லிட்டர் பாமாயிலுக்கு பதில் அரை லிட்டர் தேங்காய் எண்ணெயை ரேஷன் கார்டுகளுக்கு வழங்கலாமா என கார்டுதாரர்களிடம் கருத்து கேட்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அரசு இறுதி முடிவு எடுக்கும் எனவும் தெரிகிறது. சிவில் சப்ளை அதிகாரிகள் இது குறித்து சொல்லும்போது, கருத்து கேட்பு அடிப்படையில் இந்த திட்டத்தை முதல் கட்டமாக சோதனை ஓட்டமாக சில மாவட்டங்களில் அமல்படுத்த அரசு முடிவு செய்துள்ளது. இதனுடைய வரவேற்பினை பொறுத்து அனைத்து மாவட்டங்களுக்கும் படிப்படியாக விரிவுபடுத்தப்படும் எனவும் இதற்கான நடவடிக்கைகள் வேளாண் வணிகத்துறை ஈடுபடுத்த ஈடுபடுத்தப்படும் எனவும் கூறியுள்ளார்.